என்னால் என்னுடைய ப்ராக்டிக்கல் இருந்து, என்னுடைய லைஃப்ல இருந்து நான் சொல்ல முடியும், ஆண்டவருக்கு ஒருத்தன் உண்மையா இருந்துட்டான் அப்படின்னா எந்த சூழ்நிலை வந்தாலும் எப்படியா இருக்கலாம்? ஹாப்பியா இருக்கலாம். எது இழந்தாலும் சரி ஆண்டவர் திரும்ப தருவார். ஆமேன்னு சொல்லுங்க. என்னுடைய மனைவியை நான் என்னுடைய என்னுடைய தாயாரை நான் இழந்தேன். என்னுடைய மனைவி தூர பிரயாணம் போய் அப்படி ஒரு அனுபவத்தில் நான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு ஒன்றுக்கும் குறைவில்லாமல் ஆண்டவர் நடத்துறார். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் ஒரு சின்ன சர்வன்ட்டு கூட வைக்கல. ஆண்கள் இருக்கிற இடத்துல பெண்கள் வர்றது அவ்வளோ யோக்கியமாக இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு சர்வன்ட்டு கூட என்ன பண்ணலை, நான் வைக்கல. என்னுடைய தாய் இருந்தாலும் என்னுடைய மனைவி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு லேடிஸ் யாருமே இல்லாத லேடிஸ் இல்லாத இடத்துல ஒரு லேடிஸ் வந்து போகிறது அவ்வளோ ஒழுக்கமாக இருக்காது. ஒருவேளை கரைப்படாமல் நம்மை காத்துக்கொள்ள முடியாது என்பதற்காக உடனே நான் ரொம்ப மோசமானவே நீங்க நினைச்சிட வேண்டாம். நான் எப்பவும் தம்பிமாருங்களுக்கு சொல்லும் போது சொல்வேன், பரிசுத்த வேதாகமத்துல ஒன்பதாவது சங்கீ நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் ஒன்பதுல வாலிபன் தன் வழியை எதினால் வேத வசனத்தின்படி. ஆமா, பாவத்துல நிறைய பேர் நீங்க காத்துக்கோங்க ஆண்டவரே, நீங்க காத்துக்கோங்க ஆண்டவரே, நான் பாவத்தை தேடி போவேன், நான் பாவத்தை நல்லா தண்ணி மோந்து குடிக்கிற மாதிரி குடிப்பேன், நீங்க என்ன ஜெபத்தை மாத்தணும் நம்ம.